அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அதாவது இந்த வாரம் பணப்பெட்டி வாரம். அதாவது இந்த கலர் கோழி ரயானை தவிர, அதாவது டிக்கெட் டு ஃபினாலே வாங்கிய அவனை தவிர மற்ற எல்லோரும் இந்த வாரம் வந்து ஓட்டிங் மக்களிடம் வாக்குகள் பெற வேண்டும். அந்த கட்டத்தில் நம்முடைய தமிழகத்தின் செல்லப்பிள்ளை, மக்களின் சொத்து, தமிழ்நாட்டின் மண்ணின் மைந்தன் எங்களுடைய Muthukumaran க்கு தமிழக மக்கள் வாக்குகளால் தெரிவிக்க விடுகிறார்கள் என்கிற ஒரு சந்தோஷமான செய்தியோடு நான் நிகழ்ச்சியை தொடங்குகிறேன். Muthukumaran க்கு அன்அபிஷியல்ல பாத்தீங்கன்னா வாக்குகள் சும்மா செதறிக்கிட்டு இருக்கு. அதாவது முத்துக்குமரனை தங்கள் வீட்டு பிள்ளையாக தன் வீட்டுக்குள் இருந்து தான் பிள்ளை விளையாட போயிருந்தா எப்படி இருக்கும், தான் அண்ணன் விளையாட போயிருந்தா எப்படி இருக்கும், தான் தம்பி விளையாட போயிருந்தா எப்படி இருக்கும் அப்படி என்கிற ஒரு மக்களுடைய மனநிலையை வென்றிருக்கிறார் Muthukumaran. அந்த Muthukumaran என்கிற சகோதரன் வெற்றி பெறுவதற்காகத்தான் இப்போ நம்ம வந்து தொடர்ச்சியாக வீடியோக்களை போட்டுக்கொண்டே இருக்கிறோம். இது Muthukumaran மேலும் Muthukumaran பேசுகிற தமிழ் மேலும் தமிழ் நாட்டின் மேலும் இருக்கிற பற்று. அதாவது இந்த கலர் கோழி ஒரு பக்கம் அது புலம்பிக்கிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். அவர் வந்து இப்ப ஓவர் கான்பிடன்ஸ், இதுக்கு பேரு தான் ஆணவம். ரயான் வந்து நான் வந்துட்டேன், நான் வந்து முத்துக்குமரனுடைய முகத்திரையை கிழிச்சிட்டேன், இனிமே நான் தான், அதனால ஃபைனல் வரைக்கும் நான் போய் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி தான் என்கிற மமதியில் அதாவது ரயான் வந்து உள்ள இருக்கான். ஆனால் Muthukumaran வந்து எந்த தப்புமே செய்யலன்றதுதான் எங்களுடைய முழுக்க முழுக்க வாதம். அது ஒரு கேம், மன மன ரீதியாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக இருந்தாலும் சரி, தனக்கு என்ன சரின்னு படுதோ அதை செய்யணும். அதை தான் அழகா வந்து Vijaysethupathi அவர்கள் சொல்லிட்டு போயிருப்பாரு, கரபடியாம பாத்துக்கோ குமரா அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பார். ஆக முத்துக்குமரனுக்கு பிஆர் டீம்னு என்ன பல பேர் சொல்றீங்க, சொல்லிட்டு இருப்பாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கெல்லாம் தலையே Vijaysethupathi அவர்கள் தான். முத்துக்குமரனுடைய தலைமை பிஆரே Vijaysethupathi அவர்கள் தான். போன வாரம் சாட்டர்டே சண்டேவில அங்கங்க அந்த விஜய் டிவிக்காக முத்துக்குமரனை ரோஸ்ட் செய்தாலும் மனசுக்கு உள்ள இருந்து ஆத்மார்த்தமாக முத்துக்குமரனுக்கு என்ன விஷயம் சொல்லணுமோ அதை சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த விஷயத்தில் விஜய் விஷயத்தில் Vijaysethupathi அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழன் என்றும் தமிழனோடு நிற்பான் அப்படி என்பதை Vijaysethupathi அவர்களும் காட்டியிருக்கிறார். அது கேம், இது வந்து பாசம் அப்படி என்பதை அவர் காட்டிட்டு போயிருக்காரு. ஓட்டிங்ல Muthukumaran அன்அபிஷியல்ல வந்து முதலிடத்தில் போய்கிட்டே இருக்காரு. இப்போ என்ன விஷயம்னா, வீட்டுக்குள்ள எல்லாரும் வருகிறார்கள். அதற்கு முன்னாடி முத்துக்குமரனுக்கும் சரி ஹவுஸ்மேட்ஸ்க்கும் சரி ஒரு சின்ன டாஸ்க் காலையிலே கொடுத்தாச்சு. யாராருக்கெல்லாம் பிஆர்டி இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவர்களுடைய முகத்திரையை கிழிக்கும் அந்த விதமாக ஒட்டுமொத்தமாக சௌந்தர்யாவை வந்து எல்லாருமே வச்சு செஞ்சாங்க. இதுல ஜாக்லின் சொன்ன ஒரு பார்வை ரொம்ப நியாயமா இருந்தது. ஏன்னா சௌந்தர்யா யாருன்னே தெரியாது. இதுக்குள்ள வந்தவங்கள்ல நம்ம ஜெஃப்ரி எல்லாம் பார்த்தா போக போக தான் அவனுக்கு ஆடியன்ஸ் வந்து வந்தாங்க. ஏன்னா அவனுடைய செயல்கள் செயல்பாடுகளை பார்த்து. ஆனா சௌந்தர்யாவுக்கு முதல் நாள் முதல் வீக்கெண்டுல இருந்தே அந்த கிளாப்ஸ், அந்த அப்ளாஸ், சௌந்தர்யாவோட ஓவர் கான்பிடென்ட் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அவங்க பிஆர் டீம் பிஆர் டீம் வந்து செட் பண்ணி வச்சுட்டு தான் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க அப்படின்றத சும்மா டர்ருன்னு கிழிச்சு விட்டாங்க. இதை எல்லாரும் ஒட்டுமொத்தமா எல்லாரும் இதை தான் வச்சு செஞ்சாங்க. ஆனா ரயான் போயிட்டு பேசும்போது அந்த கலர் கொடிக்கு இன்னும் வன்மம் அடங்கல, முத்துக்குமரனை சீண்டணும், முத்துக்குமரனை வந்து தூண்டணும் அப்படின்னு. அது என்ன சொல்றது, டேய் எவ்வளா நுவ்வு போடா. அதாவது அவன் வந்து என்ன பண்றான்னா, முத்துக்குமரனுக்கும் பிஆர் டீம் இருக்கு, நான் வெளியில இருக்கும்போது நான் பார்த்திருக்கேன். டேய் அது பிஆர் டீம் இல்லடா, நாங்க தான் முத்துக்குமரனுக்காக நாங்களே முன் வந்து நாங்களே வீடியோ போடுறோம். முத்து வெல்ல வேண்டும், முத்து ஜெயிக்க வேண்டும் என்று எப்படி மக்கள் ஆசைப்படுகிறார்களோ அந்த மாதிரி நாங்களும் ஆசைப்படுறோம். அவங்க வாக்கு போடுறாங்க, நாங்க வாக்கு போட மக்களிடம் கேட்கிறோம். இதுதான் வந்து உண்மையிலேயே வெளியில இருக்கிற விஷயம். Muthukumaran வந்து அவ்வளவு பெரிய வசதியான குடும்பம்லாம் கிடையாது. பிஆர் டீம்லாம் செட் பண்ணி வச்சுட்டு போயிட்டு பாக்ஸ் வச்சு ஓட்டு போடுற அளவுக்கு Muthukumaran ஒன்றும் செல்வந்தன் கிடையாது. அவன் எங்களை போல அடிமட்டத்தில் இருந்து கீழே இருந்து மேல எழுந்து வர குடிக்கிற ஒரு இளைஞன், போராடி கொண்டிருக்கிற ஒரு இளைஞன். அதுவும் நேர்மையா இத்தனை பேர் மத்திக்குள்ள அவ ஒத்தாளா இவ்வளவு நாள் இருந்ததே பெரிய விஷயம். அதுவும் இவ்வளவு அழகாக தமிழை கொண்டு போய் சேர்த்தது ரொம்ப பெருமைப்படுற விஷயம். ஆகவேதான் தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகமெல்லாம் வாழ்கிற தமிழ் பேசுகிற அன்பு உள்ளங்கள் அவனுக்காக வாக்களிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்று சொல்லிக்கொண்டே இருந்தோம். அதனுடைய வெளிப்பாடுதான் இப்ப அன்அபிஷியல் ஓட்டிங்ல தெறிக்க வந்து. இது முத்துக்குமரனுக்காக தமிழ்நாடு மக்கள் செய்கிற செய்கை, அது வாக்குகளால். அப்படி இந்த கப்பை Muthukumaran வாங்குகிற அந்த தருணம் தமிழ்நாடும் தமிழ் மக்களும் பெருமைப்படுகிற தருணம் அப்படி என்று ஒவ்வொரு தமிழ் மக்களும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த கலர்கோழி வன்மம் இதெல்லாம் உள்ள ஒண்ணு வேலைக்கு ஆகுதுரையா, முடிஞ்ச வரைக்கும் கேம்ல இருந்துட்டு சம்பளத்தை வாங்கிட்டு வெளியில போற வேலையை பாரு, ஒட்டியும் போயிடும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இவன் உஷாராயிடுவானோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா வெளியில இருந்து வரவங்க கொடுக்குற ரெஸ்பான்ஸை பார்த்து நம்ம ஃபேட்மேன் எல்லாம் உள்ள வராரு. இன்னொரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க, வெளியில இருந்து வரவங்க நினைச்சா ரெண்டு பேரை தூக்கிட்டு அந்த இடத்துல அவங்க வந்து இருக்கலாம், இவருக்கு பதில் இவர், இவங்க சொன்னாங்க இல்லையா அந்த விளையாட்டு. அத நம்ம ரவி சார் வந்து உள்ள கேம் சேஞ்ச் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அத அதுல பாதிக்கப்பட போகிற ஆள் ரயானாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவன் தப்பிச்சுட்டான், டிக்கெட் டு ஃபினாலே வாங்கி வச்சிருக்கான். ஆனா ரவி சார் உள்ள தங்கினார்னா இவனுக்கு குடைச்சல் தான், இவனை வச்சு செஞ்சிருவார், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஆக என்ன நடக்குது உள்ள சம்பவங்கள் என்பதை உடனுக்குடன் என்னால் முடிந்தவரை நான் பதிவு செய்து கொண்டே இருக்கிறேன். நீங்கள் வாக்குகளை மறக்காமல் போட்டுக்கொண்டே இருங்கள் மண்ணின் மைந்தன் முத்துக்குமரனுக்கு.
தமிழகத்தின் செல்லப்பிள்ளை, மக்கள் செல்வன், மண்ணின் மைந்தன், தமிழ்நாட்டின் சொத்து நம்முடைய முத்து. உங்கள் வாக்குகளை அவனுக்கு போடுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒருவேளை இதையெல்லாம் மறந்தாலும் பரவாயில்லை, Muthukumaran உக்கு வாக்களியுங்கள், அதை மட்டும் மறந்து விடாதீர்கள் என்று கூறி மீண்டும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.